அப்பாவுக்கும் மகனுக்கும் அம்மாவுக்கும் மகனுக்கும் இது வந்து ஜோதிட ரீதியாக பகை ஏற்படுறதுக்கு என்னென்ன காரணங்கள்? அது ஜோதிடம் மட்டும் காரணம் இல்லை, அவங்க சம்மந்தப்பட்ட நமக்கு நாமளும் காரணம்தான். அது ரெண்டு காரணம் என்ன அப்படிங்கிறத முதல்ல ஜோதிட ரீதியாக என்ன காரணம் அப்படின்னா, பையனுக்கு அதாவது அப்பாவை குறிக்கிற இடமானது சூரியன். அது சூரியன் மட்டும் காரணம் இல்லை, லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம். இந்த ரெண்டு பேரில் ஏதாவது ஒன்று நீச்சமாகி, அதாவது சூரியன் வந்து காரகம் வந்து அப்பா, அடுத்தது லக்னத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துல என்ன கிரகம் வருதோ அதுவும் அப்பாவை குறிக்கும். இந்த ரெண்டு கிரகமும் ஒன்று நீச்சமாகி இல்லை ப பகை வீட்டில் போய் அமர்ந்து இல்லைன்னா ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தால், பையன் ஜாதகத்தில் இருந்தால் பையன் வந்து அப்பா எவ்வளோ செஞ்சாலும் வெறுப்பாக இருப்பான். எது என்ன அவங்க எல்லாம் செஞ்சாங்க, நீ என்னத்தை செஞ்ச அப்படின்னு சொல்லி ஒரு பகையாகவே இருப்பாங்க அப்பாவும் ப பிள்ளையும் அப்பாவும். சரி, அப்பா ஜாதகத்தில் இருந்தால் அவங்க அப்பா எவ்வளோ தான் செய்வார், எல்லாமே கஷ்டப்பட்டு எல்லாம் செஞ்சு கொடுப்பாரு. ஆனால் அந்த பையனுடைய மன உணர்வுகளை புரிஞ்சுக்காமல் பேசி பேசி அவங்களுக்குள்ளேயே சண்டை வருது. இதுதான் வந்து வ வளர்ந்து பெருசாகும்போது பெரிய வன்முறையாலாம் மாறுது. இப்போ பேப்பரில் பார்க்குறோம், தொலைக்காட்சியில் பார்க்குறோம், எல்லாத்துலேயும் பார்க்குறோம். இதுக்கு என்ன காரணம்? ஜோதிடத்தில் வழியாக வர்ற காரணம் வந்து நம்ம நம்ம கர்மா செய்கிற பலன் தான் அங்கே வந்து பிள்ளையே பகையாக அமையிறது, அப்பாவே பகையாக அம அமையிறது, அம்மாவே பகையாக அமையிறது, இப்படியெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இதுக்கு வந்து பரிகாரம் ஏதாவது அவங்கவுங்க ஜாதகப்படி பரிகாரம் செஞ்சு கூட அதை வந்து கழிச்சிடலாம், ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாவது குறையும். ஆனால் நாமே செய்கிற சில தப்புகள் இருக்குது. என்னென்ன இருக்குன்னா, ஒரு பையனுக்கு வந்து அந்தந்த சின்ன ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் நாம் என்ன செஞ்சாலும் அவங்க கேட்டுவாங்க. அஞ்சு வயசு வரைக்கும். இப்போ அது கூட இல்லாமல் இருக்குது, அதிகமாக வளர்ச்சி நம்மளை விட அதிகமாக இருக்குது மூளை வளர்ச்சி. அஞ்சு வயசு வரைக்கும் நம்ம கட்டுப்பாட்டில் இருப்பாங்க. ஆறாவது வயசு வரைக்கும் அவங்களுக்கே நிறைய தெரிய ஆரம்பிச்சிருது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, முதல்ல வந்து எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, நம்ம தான் பட்டு பாவாடை எடுத்து கொடுக்குறோம், நம்ம தான் பைக் ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கி கொடுக்குறோம், நம்ம ஏன் இது பண்ணோம், நம்ம சொல்கிறபடி தான் கேட்கணும் அப்படின்லாம் செய்கிறாங்க. அது மாதிரிலாம் செய்யக்கூடாது. அது இல்லாமல் முதல்ல எல்லோரும் சாப்பாடே கொடுக்குறதில்ல. சாப்பாடுங்கிறது வந்து ஒரு தாயின்னா அந்த டைமில் தான் சீரியல், பசங்க பசியோடு வரும்போது சீரியல் பார்த்துட்டு இருக்கிறது, இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறது, இப்படி தான் நிறைய பேர் பார்க்குறேன் நான். அது வந்து சாப்பாடு மட்டும்தான் ஒரு பையன், அதாவது ரத்த பந்தம் உள்ள உறவுக்கு வந்து அவங்க ரத்தத்தில் ஆன்மாவோட கலந்து அந்த நீங்கள் என்ன தான் அவங்க உங்களை வெறுத்தா கூட அந்த ஆன்மா வந்து பேசும், அம்மா செஞ்சது அதெல்லாம் நினைவு வரும். ஒரு பையன் தப்பு செ பொண்ணோ பையனோ தப்பு செய்யும்போது நம்ம சாப்பாடு கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அது வந்து நினைவூட்டும். அந்த சாப்பாடை வந்து இப்போ யாருமே கொடுக்கறதில்ல ஒழுங்காக. அவங்கவுங்க வந்து சீரியல் பார்க்குறதோ இல்லை பக்கத்து வீட்டில் பேசுகிறதோ இல்லை கோயிலுக்கு போகிறது, கோயிலுக்கு போகிறத விட இதுதான் தர்மன்றேன் நான். கோயிலுக்கு போகிறத விட நம்ம பிள்ளைங்களுக்கு செய்கிறது தான் முதல் தர்மம், அப்புறம்தான் கோயில். நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க கோயிலுக்கு போய் நம்ம பிள்ளைங்களுக்காக தானே நம்ம வேண்டிக்கிறோம் நம்ம அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது வந்து வேண்டுதலே கிடையாது. அது நீங்கள் இங்கேருந்து செஞ்சாவே அவங்க பசங்க வந்து ரொம்ப நல்லா ம அதாவது நம்ம பசி நேரத்துக்கு கொடுக்கறதே இல்லை யாருக்கும். இப்போ ஒருத்தர் வந்து ச இப்போ பெரிய பசங்க வளர்ந்துருந்தா கூட வெளியூரில் இருந்தால் அப்பா நீ சாப்பிட்டியான்னு கேட்டால் அது வந்து ஆயிரம் கோடிக்கு சமம். அதே மாதிரி பையன் வெளிநாட்டில் இருந்துட்டு அம்மா நீ அவர் எவ்வளோ பணம் வேணாலும் அனுப்பட்டும், அம்மா சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறது அது ஒரு அதுக்கு வந்து ஈடு வந்து எதுவுமே கிடையாது. அது மாதிரி யாரும் உணர்வோடு சேர்ந்து எதுவுமே செய்கிறது கிடையாது. அதனால தான் இப்போ அம்மாவுக்கு அப்பாவுக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு இடைவெளி போயிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க ஆத்மாவோட அதாவது சட்டை எடுத்து எவ்வளோ தூரம் ஒரு லட்ச ரூபாய்க்கு எடுத்து கொடுத்தா கூட அது கொஞ்ச நாள் தான் இருக்கும், அது போயிடும். அதெல்லாம் அவங்க ம மனசில் வந்து பதியாது. ஆத்மாவோட பதிகிறது எதுன்னா சாப்பாடு. அந்த பசி நேரத்துக்கு சில பேர் கொடுக்காம இல்லைன்னா ஹோட்டலில் வாங்கி கொடுக்குறது இப்படியே இருந்ததுனால தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு இல்லாமையே போயிடுது. நான் எல்லாரையும் சொல்ல வரல, இந்த மாதிரி செய்கிறவங்க வந்து கண்டிப்பாக அந்த குழந்தைங்களுடைய எதிர்காலத்துக்காவது இவங்க மாற்றிக்கலாம். ஏன்னா அப்படி தான் இப்போ இருக்குது. நிறைய இது நான் பார்க்குறேன், அப்படி தான் இருக்குது. அதனால தான் வந்து ஒரு பாச உணர்வு இல்லாமையே எல்லோரும் நீ எவ்வளோ செஞ்சாலும் நீ சொத்தே செத்தாலும் ஏன் நீ ஒரு வீடு வாங்கி வச்சுருக்க ரெண்டு வீடு வாங்கிக்கலான்னு கேட்குற மாதிரி தான் இருக்குது இப்போ சூழ்நிலை. ஏன்னா அது மாதிரி கால சூழ்நிலை இருக்குது. எல்லோரும் எச்சரிக்கையாக இருந்தால் தான் குழந்தைங்க
நல்லா குழந்தைங்கள நல்லா வளர்க்க முடியும். இது வந்து முக்கியமான ஒரு பதிவு.